அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட வகுப்பில் அக்குபஞ்சர் மருத்துவத்தில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு. நம்ம ஏற்கனவே வந்து இந்த பாரம்பரிய சீன மருத்துவத்துக்குள்ளே எத்தனை வகை இருக்குதுன்னு பார்த்தோம். அதில் ஊசி இடல் அப்படிங்கிற மாதிரி, அதாவது சில புள்ளிகளை தூண்டி விடுறது அப்படிங்கிறத அக்குபஞ்சர் சிகிச்சை அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் இந்த அக்குபஞ்சர் சிகிச்சையை ஜென் தெரப்பி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனோட அடிப்படை தத்துவம் வந்து அக்குபஞ்சர் சிகிச்சை அப்படிங்கிறது ஒரு அடிப்படை தத்துவத்தை ஆதாரமாக கொண்டு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த அடிப்படை தத்துவமானது உடலை மூடி இருக்கக்கூடிய தோலில் உள்ள குறிப்பிட்ட புள்ளிகளை கிளர்ச்சியடைய செய்யும் பொழுது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தூண்டி விடுறதன் மூலமாக அதை வந்து கிளர்ச்சியடைய செய்கிறோம். அப்படி நடக்கும்போது அதனோட மறுபக்கத்தில் உடலுக்கு உள்பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய குறிப்பிட்ட உறுப்புகளில் ஒரு விளைவு வந்து ஏற்படுகிறது. இதுதான் வந்து அதனுடைய அக் அடிப்படை தத்துவமாக இருக்குது. இந்த குறிப்பிட்ட புள்ளிகள் அப்படிங்கிறது அக்குபஞ்சர் புள்ளிகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றன. இந்த புள்ளிகளை இயக்கி இயக்கி மனித உடலில் தோன்றக்கூடிய நோய்க்குறிகளையும் வந்து நம்ம சரிபட பண்ணுறோம். அந்த மருத்துவம் வந்து ஜென் தெரப்பி அக்குபஞ்சர் மருத்துவம் அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். இத்தகைய அக்குபஞ்சர் மருத்துவம் பரிணாம வளர்ச்சியின் வளர்ச்சி அடைஞ்சதால் அதற்கு கூட என்ன ஆயிடுச்சுன்னா, ஊசியிடல் அப்படிங்கிற ஒரு விஷயம், தூண்டி விடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பல்வேறு விதமான வகைகளில் செய்யப்படுது. நம்ம என்ன படித்தோம், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து இடத்துலையும் ஒரு சில குறிப்பிட்ட புள்ளிகள் இருக்குது, அதனை நம்ம தூண்டி விடுவோம், அதுதான் அக்குபஞ்சர் மருத்துவம் அப்படின்னு. அது ஒரு வகை. ஆரம்பத்தில் அதுதான் வந்து முதலாவதாக, அதாவது இன்றைக்குமே இன்றளவுக்குமே பலரால் அந்த ஊசியிடல் மருத்துவமும் பயன்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்குது, புழக்கத்தில் இருக்குது. அதை தாண்டி பலர் வந்து தங்களுடைய அந்த மருத்துவ திறமையை வந்து இதே மாதிரி இந்த தூண்டியிட விடக்கூடிய விஷயத்தை வந்து வெவ்வேறு வகைகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கி அந்த அக்குபஞ்சரோட பல்வேறு பிரிவுகள் அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்குது. அவர் அது நிறைய பிரிவுகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிலதை மட்டும் இங்கே நம்ம வந்து பெரும்பாலானவர்களால் வந்து இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய சில விஷயங்களை மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக சுஜோக் சிகிச்சை, இரண்டாவது facial acupuncture or cosmetic acupuncture அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து முக அழகுக்காக பண்ணக்கூடிய ஊசியிடுதல் முறை. அடுத்தது ஆக்வா அக்குபஞ்சர் சிகி தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன பண்ணோம்னா, இது வந்து ரசமேற்றும் சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆரிக்குலர் அக்குபஞ்சர் தெரப்பி, அதாவது காதுகளில் மட்டுமே நீங்கள் குறிப்பிட்ட இடங்களில் ஊசி செலுத்துதல் மூலம் நீங்கள் வந்து சிகிச்சை கொடுக்குறீங்க. அடுத்தது லேசர் அக்குபஞ்சர் தெரப்பி அப்படின்னு சொல்கிறோம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா லேசர் கதிர்வீச்சுகளும் அக்குபஞ்சர் ஊசிகள் மூலமாக நம்ம செலுத்துகிறோம். அடுத்தது அக்யூ ப்ரெஷர் தெரப்பி, அதாவது கைகளில் அழுத்தம், நம்ம கைகள்லையோ ஒரு அதற்கான உருவாக்கப்பட்டுள்ள கருவிகள் மூலமாகவோ உபயோகப்படுத்தி அழுத்தங்கள் கொடுக்குறோம். அடுத்து மாக்சிபஷன் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உஷ்ணம் கொடுக்கறது. அடுத்தது ஹெர்பல் தெரப்பி, மூலிகை சிகிச்சைகள் கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்கேல்ப் அக்குபஞ்சர்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அதாவது நம்மளுடைய தலையில் இருக்கக்கூடிய அந்த மண்டை ஓடு மேல் பாகத்தில் மட்டுமே உடலுக்கான ரிஃப்ளெக்ஸை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். அதில் ஸ்கேல்ப் அக்குபஞ்சரில் உங்களுக்கு பல்வேறு வகையான ஸ்கேல்ப் அக்குபஞ்சர் இருக்குது. அடுத்தது டுங் அக்குபஞ்சர்னு ஒன்று இருக்குது. டுங் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சது மெரிடியன் சாராமல் உடலில் பல்வேறு குறிப்பிட்ட இடங்களில் இருக்கிற புள்ளிகளை நீங்கள் தூண்டும்போது அந்த சிகிச்சையானது இன்னும் துரிதமாக உங்களுக்கு வந்து பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு பல்வேறு பெயர்களில் யார் யாரெல்லாம் அது அவங்களுக்கு உண்டான சில முறைகளை கண்டுபிடிச்சாங்களோ அவங்க பெயர்லேயோ இல்லை அந்த பெயர்லேயோ கூட உங்களுக்கு இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை அப்படிங்கிறது தொடர்ந்து செய்யப்படுகிறது. இப்போது நம்ம இதில் வந்து முதலாவதாக சுஜோக் சிகிச்சை அப்படிங்கிறத பார்ப்போம். சு அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளங்கைகள், ஜோக் அப்படிங்கிறது உள்ளங்கால்கள். இது கொரிய மொழியில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கமாகும். இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா பார்க் ஜோ வூ அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சிருக்கார். அதாவது மனிதனுடைய உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதன் உடலுக்கான ஒற்றுமையை வந்து கண்டுபிடிச்சி அந்த இடங்கள்ல சிகிச்சை அளிக்கும் பொழுது முழு உடலுக்கான விஷயத்தை உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் மட்டுமே அவர் வந்து சிகிச்சை மூலமாக சரி செய்கிறார். இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு கண்டுபிடிச்சாரு. இந்த புள்ளிகள் மூலமாக உள்ளங்கை மற்றும் உள்ளங்காலில் உள்ள புள்ளிகளை தூண்டி சிகிச்சை அளிக்கும் முறை வந்து சுஜோக் தெரப்பி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த இடத்துல ஊசிகள், அக்குபஞ்சர் ஊசியை விட சிறிய அளவில் இருக்கக்கூடிய ஊசிகளை வந்து செலுத்தி மருத்துவம் வந்து பார்க்கப்படுது. அதே போல் அந்த ஊசி செலுத்துறதுக்கு ஒரு கருவி பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு வந்து குழல் மாதிரி இருக்கக்கூடிய கருவி, அதுக்கு சுஜோக் கன் அப்படின்னும் பேர். இப்போ இந்த இடத்துல ஊசிகள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதே மெத்தடில், அதாவது ஊசிகளுக்கு பதிலாக விதைகளை வச்சு சிகிச்சை அளிக்கிறாங்க, உங்களுக்கு வண்ணங்களை வச்சு சிகிச்சை அளிக்கிறாங்க.
அதே மாதிரி காந்தங்களை வச்சும் சிகிச்சை அளிக்கிறாங்க. இது எல்லாமே சுஜோக்குடைய வெவ்வேறு பகுதிகளாக வந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு உ உடலோட அந்த விதைகளோட அமைப்பும் நிறமும் அதனுடைய தன்மையும் பொறுத்து, இப்போ ஒருத்தருக்கு வந்து உஷ்ணம் தேவை அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது மிளகை வந்து சிகிச்சைக்காக பயன்படுத்துகிறாங்க. ஒருத்தர் உடலுக்கு வந்து குளிர்ச்சி தேவை அப்படிங்கும்போது வெந்தயத்தை பயன்படுத்துகிறாங்க. இல்லை எனக்கு வந்து உஷ்ணமும் வேண்டாம் குளிர்ச்சியும் வேண்டாம், என் உடம்பு வந்து சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா பச்சை பயிறு மாதிரி விஷயங்களை பயன்படுத்தலாம். இல்லை இப்போது வந்து கிட்னி பீன்ஸ்னு சொல்லுவோம், அந்த அந்த விதை வந்து நம்மளுடைய சிறுநீரகத்தின் அமைப்பை ஒத்தே இருக்கும். அந்த மாதிரி சிறுநீரகம் சார்ந்த தொந்தரவுகளுக்கு அந்த மாதிரி பயன்படுத்தலாம். அதாவது அந்த விதைகளின் வடிவம் அல்லது அவற்றுக்கான நிறம் அல்லது அவற்றின் சிறப்பு தன்மை, இதை பேஸ் பண்ணி நம்ம உடலுக்கு என்ன மாதிரி விஷயம் தேவையோ அதுக்கான, அதாவது என்ன சொன்னோம் ஏற்கனவே படித்தோம், உள்ளங்கையிலையும் உள்ளங்காலையும் நம்ம உடலுக்கான ஒரு ரிஃப்ளெக்ஸ் இது இருக்குது. இப்போ நம்மளுடைய தலைப்பகுதியிலேருந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்குமான பகுதிகளை வந்து நம்ம கைக்குள்ளேயே அடக்கியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. அவற்றுக்கான ரிஃப்ளெக்ஸ் அப்படிங்கிறது நம்ம கைகள்லையும் கால்கள்லையும் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து தலை சார்ந்து தொந்தரவு இருக்குது அப்படின்னா நம்மளுடைய கைகள்லையே தலைக்கான பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டை விரலும் இருக்கும். எல்லா இது இந்த இடத்துல வந்துட்டு எல்லா விரல்கள்லையும் கூட உங்களோட உடம்புக்கான முழு ரிஃப்ளெக்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான அந்த பகுதிகளில், குறிப்பிட்ட பகுதிகளில் ஊசி செலுத்துதல், விதைகளை வந்து ஒட்டி வைக்கிறது, அல்லது காந்தம் வைக்கிறது, இந்த மாதிரி இல்லை வண்ணங்கள் போட்டு பார்க்கறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதே போல் இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு மைக்ரோ சிஸ்டம், மேக்ரோ சிஸ்டம்னு ரெண்டு சொல்லுவாங்க. நம்ம வந்து எப்படி பேரண்டமும் சிற்றண்டமும் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்குன்னு பார்க்குறோமோ அதை வந்து இன்னொரு அதோடைய இன்னொரு குறி மினியேச்சர் வடிவம்னு சொல்லுவோம், ஒரு குறி ஒரு குறிப்பிட்ட சிறிய வடிவமாக ஒரு ரிஃப்ளெக்ஷனாக பார்க்குறாங்க. அதாவது உள்ளங்கை முழுக்க நீங்கள் பார்க்கும்போது கட்டை விரல் தலைகளாகவும், நான்கு விரல்களில் வந்துட்டு உங்களுக்கு நடுவிரலும் பெருவிரலும் இரண்டு கால்களாகவும், சுட்டு விரலும் உங்களுக்கு சுட்டு விரலும் ஆள்காட்டி விரலும் வந்து ரெண்டு கைகளாகவும் வச்சு அந்த நம்மளுடைய உள்ளங்கை பகுதியை வந்து உடலோட இதுவும் ஒப்பிட்டு பண்ணக்கூடியது ஒரு வகை. அப்படின்னா இப்போ கட்டை விரல் எடுத்திங்கன்னா கட்டை விரல் முடியறதுக்குள்ளேயே உங்கள் தலையிலேருந்து கால் வரைக்கும் முடியக்கூடிய விஷயமும் இருக்குது. ஸோ முழு உள்ளங்கையை பயன்படுத்தி பண்ணக்கூடியது சுஜோக் சிகிச்சையில் மேக்ரோ சிஸ்டம் அப்படின்னும், ஒரு ஒரு விரல்களில் மட்டுமே நம்ம உடலுக்கான ரிஃப்ளெக்ஷனை பார்க்கும்போது இதை மைக்ரோ சிஸ்டம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இது சார்ந்த படிப்புகளுமே தனிப்பட்ட முறையில் இருக்குது. நீங்கள் முழு அக்குபஞ்சர், அதாவது அக்குபஞ்சர் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய விதிகள் தத்துவங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மருத்துவத்தை மட்டும் உள்ளங்கையிலையும் உள்ளங்காலையும் நீங்கள் பண்ணுற மாதிரி மெத்தடும் வந்து பார்க் ஜேவு கொடுத்துருக்கிறாரு. இது இதே போல் உங்களுக்கு எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து சுஜோக்லேயும் செய்யலாம். தனித்தனி அதை ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு தெரப்பி அப்படின்னு சொல்லி பேர் சொல்லுவாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது முக அழகுக்கான சுஜோக் சிகிச்சை. இது என்ன பண்ணும் அப்படின்னா, சிலருக்கு வந்து முகம் வந்து ரொம்ப தோய்வடைஞ்சிருக்கும், பொலிவிழந்திருக்கும், அந்த மாதிரி சுருக்கங்கள் இருக்கலாம். அந்த மாதிரியான தொந்தரவுகளுக்கு முகத்தில் மட்டும் சில குறிப்பிட்ட புள்ளிகளில் நீங்கள் ஊசி செலுத்தி பண்ணும்போது உங்களுக்கு முகமானது பொலிவுடனும் மென்மையாகவும் சுருக்கமின்றியும் வைத்துக்கொள்ள உதவுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முகத்தில் உள்ள கருவளையங்கள், கண்களுக்கு அடியில் இருக்கிற கருவளையங்களை சரி செய்யறதுக்கு கூட இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் வந்து உதவியாக இருக்குது. இன்றைக்கி பலர் வந்து இந்த ஃபேஷியல் சிகிச்சை, காஸ்மெட்டிக் அக்குபஞ்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஃபேஷியல் அக்குபஞ்சர் தெரப்பியை, அதையும் வந்து நிறைய பேர் சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கழுத்தில் இருக்கிற தசை மடிப்புகள், தொங்கு தசைகள், இது போன்ற உபாதைகளை கூட இந்த முறையில் வந்து சரி செய்கிறாங்க. அடுத்ததாக அக்வா பங்க்சர் தெரப்பி, அதாவது ரசமேற்று சிகிச்சை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், மூலிகை ரசங்களையும் வந்து நம்ம மருத்துவ முறையில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு. அந்த மூலிகை ரசங்களை எடுத்து சுத்திகரிக்கப்பட்ட நீரோட கலந்து அக்குபஞ்சர் புள்ளிகளில் செலுத்தும் போது, அதாவது அந்த ஊசிகளின் மூலமாகவே அந்த ஊசிகள் செலுத்துகிற செலுத்தும் போதே இந்த ரசங்களையும் சிறிதளவு அந்த ஊசிகள் மூலமாக நம்ம உள்ளே செலுத்தும் போது அந்த உடல் உபாதைகளை வந்து சரி செய்கிறோம். இந்த மாதிரியான சிகிச்சைக்கு வந்து அக்வா பங்க்சர் தெரப்பி அப்படிங்கிறது பேர், அல்லது ரசமேற்று சிகிச்சை அப்படின்னும் நம்ம வந்து தமிழில் சொல்லுவோம். சீன மருத்துவர்கள் வந்து ஆஞ்சலிகா வேர், சப்பி சாப்பவயர் வேர் அப்படிங்கிற சில மூலிகைகளின் ரசங்களை இந்த சிகிச்சைக்காக பயன்படுத்துகின்றனர். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆரிகுலர் தெரப்பி அப்படிங்கிற காது அக்குபஞ்சர் சிகிச்சை முறை. இப்போ எப்படி நம்ம உள்ளங்கையில் உடலுக்கான முழு ரிஃப்ளெக்ஸையும் வச்சுருக்கோமோ அதே போல் நம் உடலுக்கான முழு பகுதிகளையும் இவங்க காதுகளுக்குள்ளேயே அதற்கான சிறப்பு பகுதிகளை கண்டறிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகளை சரி செய்வதற்காக காது மடல்களில் இல் உள்ள புள்ளிகளை மட்டும் தூண்டி சிகிச்சை அளிக்கும் முறை தான் வந்து அக்குபஞ்சர் சிகிச்சை, அதாவது காது அக்குபஞ்சர் சிகிச்சை, ஆரிகுலர் தெரப்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காது மடல்களில் மொத்தம் நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளிகள் இருக்கிறது. இந்த சிகிச்சை முறையில் புள்ளிகளை கண்டறிய உங்களுக்கு பெயின் டிடெக்ஷன் அப்படிங்கிற பாயிண்ட் டிடெக்ஷன் அப்படிங்கிற ஒரு கருவி வந்து பயன்படுத்தப்படுகிறது. அண்ட் இந்த சுஜோக் ஊசிகளையும் இங்கே பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி ரொம்ப சிறிய அளவிலான ஊசிகளையும் வந்து இந்த இடத்துல காது மடல்களுக்காக பயன்படுத்துவாங்க. அடுத்ததாக லேசர் கதிர்வீச்சு அக்குபஞ்சர் சிகிச்சை.
இந்த இடத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உடலில் இருக்கக்கூடிய அக்குபஞ்சர் புள்ளிகளில் ஊசிகளை செலுத்துறதுக்கு பதிலாக லேசர் கதிர்வீச்சுகள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அப்படி அந்த லேசர் க கரு கதிர்வீச்சுகளை பயன்படுத்தி சிகிச்சை அளிக்கக்கூடிய முறை தான் லேசர் கதிர்வீச்சு சிகிச்சை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதுக்காக தனியாக கருவிகளும் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதை தான் பயன்படுத்துகிறாங்க. அடுத்ததாக அக்யூப்ரெஷர் தெரப்பி. இது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து உடலில் உள் உறுப்புகளில் ஏற்படும் உபாதைகளை சரி செய்யறதுக்காக உடலில் இருக்கிற அக்கு புள்ளிகளில் கை விரல்களிலோ இல்லைன்னா அழுத்துக்கோல், அதாவது அதுக்குன்னு தயாரிக்கப்பட்ட சில கருவிகள் இருக்குது. அந்த மா அந்த மாதிரி கருவிகளை மூலமாக அழுத்தம் கொடுத்தோ சிகிச்சை செய்யப்படுகிறது. இந்த வகையான சிகிச்சை வந்து அக்யூப்ரெஷர் தெரப்பி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. எந்த மாதிரி நேரங்களில் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ வயதானவர்களாக இருக்கும்போது இல்லை குழந்தைகளாக இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஊசி செலுத்த முடியாது, அல்லது அந்த ஊசி செலுத்தும் போது அவங்களால அதை தாங்கி கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருப்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் நம்ம இந்த அக்யூப்ரெஷர் தெரப்பியை பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு மசாஜ் மூலமாக, அழுத்தம் மூலமாக ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து அவங்களோட நோய் உபாதைகளை வந்து சரி செய்ய இயலும். அடுத்ததாக அனல் சிகிச்சை, ஜூ தெரப்பி அல்லது மாக்சிபியூஷன் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இந்த சி இந்த அனல் சிகிச்சை அப்படிங்கிறது சீனர்களோட தட்ப வெப்ப நுணுக்கத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு அற்புத கலையாகும். உடலில் இருக்கிற தட்ப வெப்ப நிலையை தீர்மானித்து உஷ்ண குறைபாடு ஏற்படும் நிலைகளில் மட்டுமே இந்த சிகிச்சை வந்து உடலுக்கு அளிக்க அளிக்கப்படுகிறது. உதாரணமாக இது வந்து குளிர்காய்ச்சல், பக்கவாதம், இயக்கம் குறைந்த நோய் நிலை போன்ற சூழ்நிலைகளில் சிறப்பான பலனை தரும் சிகிச்சையாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வெப்பத்தை வந்து சிகிச்சை மட்டும் இல்லாமல் நம்ம அந்த புகையையோ உஷ்ணத்தையோ உணரச் செய்யும்போது, நம்ம நுகரச் செய்யும்போது சிறப்பான பலனையும் அளிக்கிறது. இந்த மாக்சிபியூஷன் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நம்ம புகைக்காக பயன்படுத்தக்கூடிய எரிபொருள் இருக்கு இல்லையா, அது வந்து மாக்ஸா கோன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அந்த பர்டிகுலர் பொருள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு நீண்ட சுருட்டு போன்ற வடிவமுள்ள மாக்ஸா உருளைகளும் கூம்புகளும் பயன்படுத்துகிறாங்க. அதுக்குள்ள மாக்ஸா அப்படிங்கிற ஒரு பொருளை பயன்படுத்துகிறாங்க. நன்கு உலர்த்தப்பட்ட ஆர்டிமீஷியா வல்காரியா அப்படிங்கக்கூடிய தாவரம் இருக்கு இல்லைங்களா, அந்த தாவரம் தான் வந்து அந்த தாவரத்தோட இலைகளும் தண்டுகளும் தான் இங்கே வந்து பயன்படுத்தப்படுகின்றன. இவ்வகை தாவரம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மறிக்கொழுந்து அப்படிங்கிற தாவரத்தின் இனத்தை சார்ந்த சார்ந்தது ஆகும். தரமான மண் வளமும் நல்ல சீதோஷ்ண நிலையும் நிலவும் இடங்களில் விளையும் ஆர்டிமீஷியா இலைகளை முதல் தர மாக்ஸா கூன் செய்ய பயன்படுத்துகிறாங்க. இதே நேரத்தில் சில வருடங்கள் பதப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிற மாக்ஸா அப்படிங்கிறது வந்து மற்றதை விட அதிக பலனளிக்கக்கூடியதாகவும் இருக்குது. மாக்சிபியூஷனில் உங்களுக்கு மூன்று வகைகள் இருக்குது. என்ன அப்படின்னா நேரடி அனல் சிகிச்சை, மறைமுக அனல் சிகிச்சை, சூடேற்றப்பட்ட ஊசிகள் பயன்படுத்துதல். நேரடி அனல் சிகிச்சை அப்படிங்கிறது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட புள்ளிகளின் மீது மாக்ஸா கூம்பினை வைத்து எரியூட்டச் செய்யும் முறை. இதில் வந்து வடுக்கள் ஏற்படுத்தும் முறை, வடுக்கள் ஏற்படுத்தாத முறை அப்படின்னு இரு வகையாக இங்கே வந்து நேரடி அனல் சிகிச்சை வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. வடுக்கள் ஏற்படுத்தும் முறை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த அனல் சிகிச்சை முடித்த பிறகு உங்கள் உடலில் அதற்கான வடுக்கள் வந்து உண்டாகும். வடுக்கள் ஏற்படுத்தாத முறை அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த சிகிச்சைக்கான வடுவோ அது செய்ததற்கான ஒரு அடையாளமோ உங்கள் உடலில் ஏற்படுத்தப்படாது. அடுத்ததாக மறைமுக அனல் சிகிச்சை, இன்டைரக்ட் மோக்ஸா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, தோலின் மீது நேரடியாக மாக்ஸா கூம்பினை வச்சு எரியூட்டாமல் வேறு ஒரு பொருள், மற்றொரு பொருள் மீது மாக்ஸா கூம்பினை வைத்து எரியூட்ட செய்யும் பொழுது மறைமுகமாக அந்த வெப்பமானது அந்த பொருள் மூலமாக கடத்தப்படுகிறது. இந்த சிகிச்சைக்கு வந்து உங்களுக்கு இஞ்சி, பூண்டு, கடல் உப்பு இந்த மாதிரியான பொருட்கள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன. மீடியம், அதாவது தோலுக்கும் மாக்ஸா கூம்புக்கும் இடையில் இஞ்சி வைக்கலாம், பூண்டு வைக்கலாம், கடல் உப்பு மாதிரி வைக்கலாம். உதாரணமாக வந்து நம்ம ஏற்கனவே படிக்கும்போது எந்தெந்த இடங்கள்ல நம்ம ம சிகிச்சை அளிக்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு, இல்லை நீங்கள் கவனமாக பண்ணணும்னு போட்டிருக்காங்க. இப்போ தொப்புள் பகுதியில் உங்களுக்கு இடப்பெருக்க உறுப்பு அந்த சக்தி ஓட்ட பாதையோட எட்டாவது புள்ளி அமைஞ்சிருக்குன்னு படித்தோம். அங்கே வந்து நம்ம ஊசி இடுதல் கூடாதுன்னு படிச்சிருக்கோம். ஆனால் சில வயிற்று சார்ந்த தொந்தரவுகளுக்கு அதே தொப்புள் மேலே இந்த இஞ்சியையோ கல்லுப்பையோ வைத்து அதுக்கு மேலே நம்ம மோக்ஸா கூம்பு வைக்கும்போது அந்த உஷ்ணமானது அந்த பொருளோட தன்மையோடு கலந்து உடம்புக்கு போகும்போது வயிறு சார்ந்த தொந்தரவுகளுக்கு வந்து நல்ல பலன் வந்து கொடுக்கும். இது வந்து மறைமுக அனல் சிகிச்சை அப்படின்னு சொல்லலாம். இது உதாரணமாக சிறந்த உதாரணமாக இருக்கும். அடுத்தது சூடேற்றப்பட்ட ஊசிகளை பயன்படுத்துதல், ஹாட் நீடில் தெரப்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட அக்குபஞ்சர் புள்ளிகளில் ஊசியினை செலுத்தும் போது ஊசியோட தலைப்பகுதியில் எரியூட்டப்பட்ட மாக்ஸா உருளையை வச்சு சூடேற்றப்படுதல் இம்முறையாகும். அதாவது அந்த வெப்பத்தை ஊசியின் மூலமாக கடத்துறோம். இதன் மூலம் வெப்ப சக்தி ஆழமாக ஊடுருவி சென்று விரைவான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்குது. முக்கியமாக இந்த இயக்க குறைபாடு சார்ந்த இடங்களில் வந்து அந்த மாதிரியான நோய் நிலைகளில் இந்த சூடேற்றப்பட்ட ஊசிகள் வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை வந்து அளிக்கிறது. இதே மாதிரி மாக்ஸா அப்படிங்கிற செ இது செய்யும்போது சில முரணான நிலைகள் வந்து இருக்குது. அதில் வந்து நம்ம என்னென்ன பண்ணணும், கவனமாக சில இடங்களில் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அப் அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, வெப்பம் சார்ந்த நோய்களுக்கு மாக்ஸா சிகிச்சை அளிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து மாக்ஸாங்கிறதே வெப்பத்தை தான் கொடுக்குறோம். ஏற்கனவே வெப்பம் இருக்கும்போது நம்ம மேலும் வெப்பத்தை கொடுக்கக்கூடாது. வெப்ப காய்ச்சல் போன்ற நோய்கள் மற்றும் உறுப்புகளின் வெளிப்புற காரணிகளுக்கு வந்து நம்ம மாக்ஸா கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி முகம், தலை போன்ற பகுதிகளில் வடு ஏற்படக்கூடிய அனல் சிகிச்சை வந்து நம்ம செய்யக்கூடாது. அடுத்ததாக கர்ப்பிணி பெண்களுக்கு அனல் சிகிச்சை செய்யவே கூடாது. அதிலும் குறிப்பாக இடுப்பு கூட்டு பகுதியில் அனல் சிகிச்சைங்கிறது செய்யவே கூடாது. அதே மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட புள்ளிகளில் மற்றும் உடல் உறுப்புகளுக்கு அருகில் வந்து அனல் சிகிச்சை செய்யக்கூடாது. உதாரணமாக கண்ணுக்கு அருகில் இருக் அருகில் இருக்கக்கூடிய புள்ளிகளுக்கு அனல் சிகிச்சை செய்யக்கூடாது. மகா தமனிக்கு அருகில் உள்ள புள்ளிகளுக்கும் அனல் சிகிச்சை செய்யக்கூடாது. அடுத்ததாக மூலிகை சிகிச்சை, ஹெர்பல் தெரப்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நோய் நிலையில் உள்ள உடல் நே நேரத்தில் உடலில் சீரற்ற இயக்கம் இருக்கும். அந்த காரணத்தினால உடலானது தாதுக்களை இழந்துவிடும். அந்த நேரங்களில் நம்ம அந்த புற சூழ்நிலை மாற்றங்களினால் உங்களுக்கு வந்து உடம்புல இருக்கக்கூடிய தட்ப வெப்பத்தை இழந்த நிலையிலையும் தாதுக்களை இழந்த நிலையிலையும் உடலானது இருக்கும் பொழுது இந்த மூலிகை சிகிச்சை அப்படிங்கிறது உடலுக்கு சிறப்பான பலனை வந்து அளிக்கக்கூடியதாக இருக்குது. உதாரணம் வந்து இப்போ நம்மளே நம்மளுடைய பல நேரங்களில் பார்த்துருப்போம், வீட்டுக்குள்ளேயே வந்து கஷாயம் வைத்து கொடுப்போம். அப்புறம் சில விஷயங்களுக்கு வந்து சாறுகள், பழச்சாறுகள், மூலிகை சாறுகளை வந்து நம்ம குடிக்க கொடுப்போம். அந்த மாதிரியான இது. இப்போ சூப்பு, காய்ச்சலில் இருக்கிறவங்களுக்கு, உடலில் சக்தி இழந்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் நல்ல காய்கறிகளை சேர்த்து அதனுடன் மிளகு, உப்பு கலந்து நீங்கள் சூப்பாக கொடுக்கும்போதும் அந்த சத்து வந்து அவங்களுக்கு சாரமாக போய் அவங்களோட குணமாகறதுக்கான விஷயங்களை வந்து கொஞ்சம் துரிதமாக நடத்தி கொடுக்கும். ஸோ இதை உதாரணத்துக்கு இப்போ கஷாயம், சூப்பு, சூரணம், சாறு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்கிறோம். அதே மாதிரி வெளிப்பூச்சிகளாக காயம், வீக்கம், வலி, நரம்பு, தசை மற்றும் எலும்பு சார்ந்த தொந்தரவுகளுக்கு எண்ணெய்கள் வைப்போம், களிம்புகள் வைப்போம், மூலிகை சாறு இந்த மாதிரி விஷயங்களை வெளிப்பூச்சிகளாகவும் கொடுக்கிறோம். இது எல்லாமே வந்து மூலிகை சிகிச்சை சார்ந்ததாகவே இருக்கிறது. அடுத்ததாக உங்களுக்கு கப்பிங் தெரப்பி அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒரு குடுவை மாதிரியான விஷயத்தில் வெற்றிடத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக அவங்களோட அக்குபஞ்சர் புள்ளிகளில் நீங்கள் அந்த குடுவைகளில் உஷ்ணத்தை கொடுத்து அந்த வெப்பத்தை வந்துட்டு நீங்கள் அந்த குடுவைகள் மூலமாக அதில் வைக்கும்போது அவங்களுக்கான வலி நிவாரணமும் சரி, தோல் சார்ந்த நோய்களுக்கான சிறந்த நிவாரணமும் கிடைக்கிது. இதுவுமே வந்து உங்களுக்கு மாக்சிபியூஷன் அப்படிங்கிறதுல ஒரு வகை தான், கப்பிங் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய காலத்தில் பலர் வந்து அதை விரும்பி செய்கிறாங்க, நல்லாவும் இருக்குது. நன்றி.